Hi guys, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது முருங்கைக்கீரை பாலானம் எப்படி செய்கிறதுண்டு. ஸோ ஃபஸ்ட் முருங்கைக்கீரை எல்லாத்தையும் உருவி அதை வாஷ் பண்ணி வச்சுக்கொள்வோம். இப்போ ஒரு பேனில் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஆயில் ஹீட் ஆகின பிறகு கடுகு, உளுவரிசி அண்ட் சாப் பண்ணி வச்சுக்கிற வெங்காயம் சேர்த்துட்டு ஃபியூ மினிட்ஸ்க்கு சாட்டே பண்ணணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரப்போக்கில் இது கூட சின்ன சின்னதாக நறுக்கி வச்சிக்கிற வெள்ளைப்பூடை சேர்த்துக்கொள்வோம். கூடவே கருவேப்பிலை, ரம்பை, பச்சை கொச்சிக்காய் சேர்த்துட்டு அகெயின் ஃபியூ மினிட்ஸ்க்கு சாட்டே பண்ணணும். அண்ட் இப்போ இது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் இதில் சேர்க்க போகிறது ஃபஸ்ட்டுக்கு தண்ணி பால். கிரேவி எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணணும். இடைக்கிட மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா கிரேவி பாயிலாக ஸ்டார்ட் ஆகிக்குது. இப்போ நாங்கள் இது கூட முருங்கைக்கீரையை சேர்த்துட்டு கைவிடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ ஹை ஃப்ளேமில் வச்சு தான் குக் பண்ணணும். கிரேவி ஹீட் ஆகிட்டு வரப்போக்கில் இது கூட நல்லா திக்கான கோகோனட் மில்க் சேர்த்துக்கொள்ளுவோம். கைவிடாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். கடைசியாக ஓரங்களில் கொதிக்க ஸ்டார்ட் ஆக போக்களே ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கொள்ளணும். Keerai சேர்த்த போகிறோம் மிச்சம் கிரேவி பாயில் ஆகும் வரைக்கும் வெயிட் பண்ண தேவையில்லை, இல்லாட்டி அதில் குணம் இல்லாமல் போயிட்டுரும். அவ்வளவுதான், சிம்பிளான நல்ல ஹெல்த்தியான முருங்கைக்கீரை பாலானம் ரெடி. இந்த Recipe உங்களுக்கு பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தேன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இன்ஷால்லா இதே மாதிரி இன்னும் ஒரு புதிய Recipe யில் உங்களைய சந்திக்கிறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.